வணக்கம். Dinakuyil செய்திகள்.
ஃபெங்கல் புயல் பாதிப்புகள். தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை கடந்த 6 மணி நேரத்தில் மணிக்கு 13 கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து திரிகோணமலைக்கு கிழக்கு தென்கிழக்கே சுமார் 120 கிலோமீட்டர், தென்கிழக்கே 370 கிலோமீட்டர், நாகப்பட்டினம் புதுச்சேரிக்கு தென்கிழக்கே 470 கிலோமீட்டர், சென்னைக்கு தென் தென்கிழக்கே 550 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்து 12 மணி நேரத்தில் சூறாவளி புயலாக மேலும் தீவிரமடைய வாய்ப்பு உள்ளது. அதன் பிறகு இது தொடர்ந்து 2 நாட்களுக்கு வடக்கு வடமேற்கு திசையில் தமிழக கடற்கரையை நோக்கி நகர்ந்து இலங்கையை கடற்கரையை நோக்கி நகரும். இதனிடையே இன்று காலை 11 மணியிலிருந்து பாம்பன் மற்றும் ராமேஸ்வரம் தீவு பகுதியில் கடல் காற்றின் வேகம் அதிகரித்து கடல் கொந்தளிப்புடன் காணப்பட்டது. இந்த நிலையில் புயல் அபாய எச்சரிக்கையை தெரிவிக்கும் வகையில் பாம்பன் துறைமுகத்தில் ஏற்றப்பட்டிருந்த 1ஆம் எண் புயல் கூண்டு மாற்றப்பட்டு தற்போது 3ஆம் எண் புயல் கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ளதால் அதனை ஒட்டியுள்ள மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும், இதனால் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும், தங்களுடைய படகுகளை பாதுகாப்பான இடத்தில் நிறுத்தி வைக்கவும் மீன்வளத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். இந்த நிலையில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிரொலியாக தனுஷ்கோடி, அரிச்சல்முனை, முகுந்தராயர் சத்திரம் உள்ளிட்ட பகுதிகளில் இன்று அதிகாலை முதலே கடல் சீற்றத்துடன் காணப்பட்டு வழக்கத்தை விட கடல் நீரின் நீரோட்டம் அதிகமாக காணப்பட்டு வருகிறது. மேலும் பல்வேறு மாவட்டம் மற்றும் மாநிலத்தில் இருந்து வந்திருக்கும் சுற்றுலா பயணிகள் ஆபத்தை உணராமல் கடற்கரை ஓரமாக உள்ள பாறைகளில் நின்று செல்பி புகைப்படம் எடுத்து வருகின்றனர். பாம்பனில் 75 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய காற்று மற்றும் காற்று கொந்தளிப்பால் மீனவர்கள் படகுகளை பாதுகாக்க சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானதை அடுத்து ராமேஸ்வரம் தீவு பகுதி முழுவதும் 2 நாட்களாக தொடர் மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக மாறியுள்ளது. இதனால் ராமேஸ்வரம் தீவு பகுதியில் சுற்றியுள்ள வங்காள விரிகுடா, மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி கடற்பகுதி கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. காலை 11 மணிக்கு மேல் பாம்பன் வாராவதி கடற்கரையில் மணிக்கு 75 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியதுடன் கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் பாம்பன் மீனவர்கள் தங்கள் படகுகளை பாதுகாக்க மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர்.
பாம்பனில் 4 நாளாக இந்த மழை ஓயாமல் பெஞ்சு ஏறாமல் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. 4 நாளாகவே மழை வெள்ளத்தில் எல்லாமே கடற்கரையில் கடல் வெள்ளம், கடல் தண்ணியில் மழை தண்ணியை ஒட்டி சேதா கூட வந்துக்கிட்டே இருக்குது. மழை கடல் கொந்தளிப்பு பாருங்கள். கடல் ஃபுல்லாக கடல் சரியான கொந்தளிப்பாக இருக்குது. மீனவர்கள் கடலுக்கு செல்ல முடியல. இந்த கட்டத்தில் எங்களுக்கு மீனவர்களுக்கு ஏதாவது அரசாங்கம் ஏறெடுத்து பார்த்து ஏதாவது உதவி செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் வடக்கு கடற்கரை பகுதியில் வந்து நீண்ட நெடுநாளாக வந்து தூண்டில் வலை அமைத்து தர அரசுகிட்ட கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எந்த ஏற்று பார்க்கல. இது வரைக்கும் வரைபடம் போட்டு சர்வே எடுத்து நாங்கள் இது வரைக்கும் அனுப்பியிருக்கோம். இது வரைக்கும் அதுக்கு பணமும் ஒதுக்கலை. அமைச்சு தரேன்னு தான் சொல்கிறாங்க. 10வது மாதம், 11ஆம் மாதம், 2வது மாதம் வரைக்கும் ஜனவரி, பிப்ரவரி மாதங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கடல் சீற்றம் அதிகமாக இருக்கும். வடக்கு பகுதியில் வந்து படகுகளை வந்து நிறுத்தவே முடியாது. அதனால வந்து தெற்கோடி பகுதியில் தான் வந்து படகுகள் நிப்பாட்டியிருக்கோம். அது படகு போடுறதுக்கு இடமும் இல்லை. இதனால் வந்து தமிழக அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து உடனடியாக இந்த மக்கள் வர்ற கஷ்டத்தை பார்த்து உடனடியாக அந்த தூண்டில் வலை அமைச்சு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
4 நாளைக்கு முன்னே மழை லேசாக சாரல் போட்டுக்கிட்டே இருந்துச்சு. நேற்று கொஞ்சம் மழை என் காற்று கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. இன்னைக்கு அதிகமாக 11 மணிக்கு மேலே வந்து 75 வேகத்தில் அடிக்குது. மீனவரை வந்து நாங்கள் போட்டு ஆங்கரில் போட்டுருக்க போட்டியிலே நாங்கள் பாதுகாக்க முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கடற்கரைக்கு வந்தாவே காற்று எங்களை தள்ளுது. மீன் போட்டியில் பாதுகாக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது மீனவருக்கு.
நான் உங்களுக்கு போட்டோ அனுப்பி விட்ருக்கேன். போட்டோ.
தங்கச்சிமடத்தில் கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானதை அடுத்து தங்கச்சிமடத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. நேற்று பலத்த காற்று வீசியதுடன் கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டது. இதனால் மீன் இறங்குகுளம் பகுதியில் மீனவர்கள் வலைகள் உள்ளிட்ட மீன்பிடி சாதனங்களை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு சென்றனர். பலத்த காற்று மற்றும் இடைவிடாத தொடர் மழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
பேர் சத்யா. ஒரு வாரமாக கடற்கரை நிலைமை எல்லாருக்கும் தெரியும். காற்று ரொம்ப ரொம்ப இருக்கு. இந்த வருஷம் மக்கள் ரொம்ப அவதிப்படுறோம். நிற்கவே முடியல கடற்கரையில், அவ்வளோ காற்று இருக்கு. போட்டுக்கு நாங்கள் பாதுகாக்க முடியாமல் பாதுகாத்துட்டு இருக்கிறோம். நாங்கள்லாம் வந்துட்டு கூலிக்கு போகிறவங்க தான். எங்களை கடலுக்கு போகிற மாதிரி நீங்கள் அரசாங்கம் எங்களுக்கு ஏதாவது நிவாரணம் கொடுக்கறதுக்கு ஏதாவது ஒரு வழி கேட்டு.
என் பேர் சகாயராஜ். கடந்த ஒரு வார காலமாக காற்று வேகமாக வீசுது. போட்டு ஒன்றோட ஒன்று அடித்து உடஞ்சிருச்சு. கடலுக்கு போகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன். காற்று ரொம்ப பலமாக இருக்குது. ரொம்ப சேதாரமாயிடுச்சு போட்டுகள்லாம். அரசு ஒரு மக்களுக்கு கொஞ்சம் நிவாரணம் கொடுத்தா அதை வச்சு சாப்பிட்டு இன்னும் ஒரு வார காலத்தை ஓட்டுவாங்க.
இலங்கை யாழ்ப்பாணம் பகுதியில் பலத்த மழையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் இதுவரை 59,629 குடும்பங்களைச் சேர்ந்த 2,75,582 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மன்னார் மாவட்டத்திலேயே அதிகமான பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. 104 தற்காலிக முகாம்களில் 10,137 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
இன்று காலை 8.30 மணியுடன் நிறைவடைந்த 24 மணித்தியாலங்களில் அதிக மழைவீழ்ச்சி யாழ்ப்பாணத்திலேயே பதிவாகியுள்ளது. யாழில் 253 மில்லிமீற்றர் மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளது. அச்சுவேலி பிரதேசத்தில் 245.3 மில்லிமீற்றர் மழைவீழ்ச்சியும், முல்லைத்தீவு துணுக்காயில் 50.5 மில்லிமீற்றர் மழைவீழ்ச்சியும் பதிவாகியுள்ளது. இதேவேளை பலத்த மழை காரணமாக மூன்று மாவட்டங்களில் பிரதேச செயலகப் பிரிவுகளுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தில் ஹரிஸ்பத்துவ, மெததும்பர, கங்கவடகோரள, உடுதும்பர, தொழுவ, யட்டிநுவர, உடபலத, பாதகோவஹெட்ட உடுநுவர, தொல்தோட்டை பிரதேச செயலகப் பிரிவுகள், மாத்தளை மாவட்டத்தில் உக்குவெல, யதாவத்த, ரத்தோட்ட, வெல்கமுவ, அம்பங்ககோரள, லக்கலபல்லோகம், பல்லேபொல, நாவுல ஆகிய பிரதேச செயலகப் பிரிவுகள், நுவரெலியா மாவட்டத்தில் வலப்பனை பிரதேச செயலர் பிரிவிற்கே இவ்வாறு மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள ஆழ்ந்த தாழமுக்கத்தால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. நிலவும் பலத்த மழையுடன் கூடிய வானிலையால் யாழ் மாவட்டத்தில் 2855 குடும்பங்களைச் சேர்ந்த 99854 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வெள்ளத்தால் வீடொன்று முழுமையாகவும் 46 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. கிளிநொச்சி இரணைமடு குளத்தில் 14 வான் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. கிளிநொச்சி இரணைமடுக்குளத்தில் 14 வான் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. ஓமந்தை நொச்சிமோட்டை பாலம் மற்றும் அதனை அண்டிய ஓமந்தை நொச்சிமோட்டை பாலம் மற்றும் அதனை அண்டிய பகுதிகள் வெள்ளத்தால் முற்றாக மூழ்கியுள்ளது.